மகாநதி சீரியல்ல இப்போ விஜய் காவேரிய விட்டு மீண்டும் வெண்ணிலா கூட போற மாதிரி கதை போயிட்டு இருக்கிற நிலையில வெண்ணிலா கேரக்டர்ல நடிச்சுட்டு நடிகை வைஷாலி அவர்கள் சொல்லிருக்கிற ஒரு சில விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு என்ன சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பாக்கலாம் விஜய் டிவில இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கிற ஒரு சீரியல் தான் மகாநதி இந்த சீரியல்ல வர்ற விஜய் காவேரி ஜோடிக்குன்னு மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டமே இருக்காங்க மேலும் இப்ப சீரியல் காவேரி விஜய பிரிஞ்சிருக்கிற மாதிரி கதை போயிட்டு இருக்கு அதே சமயத்துல காவேரி இருக்கிற இடத்திலயே விஜய் அவர்கள் போய் அவர் பண்ற குறும்பு விஷயங்கள் ரசிகர்கள் ரொம்பவே ரசிக்க வச்சுட்டு வருது காவேரி வேற இருக்கிற மாதிரி காட்டிட்டு வராங்க இதனால சீக்கிரமே விஜயும் காவேரியும் ஒன்னா சேர போறாங்க அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு வந்த நிலையில நம்ம எல்லோருக்குமே அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி வெண்ணிலாவுக்கு மீண்டும் ஞாபகம் வந்துட்ட மாதிரியும் அவங்க விஜய் கிட்ட ரொம்பவே உரிமையா என்ன விட்டு எங்கேயும் போயிட அப்படின்னு சொல்லி அவங்க கூடயே இருக்க சொல்லி கேட்டுட்டு வராங்க இதனால விஜயும் கவிரியும் ஒண்ணு சேரதுல ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு நினைக்கும் போது வெண்ணில கேரக்டர்ல நடிச்சுட்டு வர நடிகை வைஷாலி அவர்கள் மகாநதி சீரியல்ல இனிமே விஜயும் நானும் இருக்க மாதிரிதான எபிசோடு தான் அதிகமா வரும் அப்படின்னு ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க அதுக்கு ஏத்த மாதிரி விஜய் அவர்களை வெண்ணிலா கூட நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு போட்டிருக்காரு இதெல்லாம் வச்சு பாக்கும்போது கண்டிப்பா இனி அடுத்து வர போற எபிசோட்ல காவேரியை விட வெண்ணிலா மற்றும் விஜய் அவர்களோட போஷன் தான் அதிகமா வரும் அப்படின்ற மாதிரி தெரியுது அது மட்டும் இல்லாம விஜய் காவேரியை விட்டு பெரிய கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்பட்டு வருது நீங்க நடிகை வைஷாலி சொல்ல இருக்கிற இந்த விஷயத்த பத்தியும் மகாநதி சீரியல்ல விஜய் காவேரி ஜோடி எவ்ளோ குடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கேளு கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க மேல விருது பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க